எடுத்தாலும் 100. ஏக்கா வேணுமாக்கா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, 150 தர முடியாது. அந்த
150 அடிங்க.
எத்தனைக்கு?
1550, அங்க ஒரு 50, 1600. 1600.
நீ பாப்பா.
நான் சாலை மட்டும் நீங்க ஆணி.
140, என்ன பேரியா?
எது யாரும் கேட்கறது இல்லை, யாரா கேட்டா கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது என்ன இருக்கா? எங்க அக்காக்கெல்லாம் கடுமையான வேலை இன்னைக்கு, நல்ல வேலை. அக்கா முரசம் கிடையாது எனக்கா. அண்ணா 140 ரூபா கேள்வினே, 150 ரூபா கேள்வினே. ஆரசப்பண்ணே ஒரு ரூபா இருக்கு இல்ல அண்ணா. ஆரசப்பண்ணே 150 கேள்வினே, 150 கேள்வி, 150 கேள்வி, 150 கேள்வி. அண்ணே நல்ல நண்டுனே, களி நண்டு, சூப்பர் நண்டு, 150 மட்டு மட்டு நல்லா இருக்கு.
போட்டுடலாம்.
ஏன்னா இந்த 150, 150 அண்ணனுக்கு 150. யார் யா பேரு? இது அப்பதான் வச்சிருந்தோம் குறையதான் போகும். சரிதானா? அதுக்காக தான். அண்ணே அண்ணே சிங்கிய கேளுங்க அண்ணே, சிங்கிய கேளுங்க அண்ணே, சிங்கிய கேளுங்க அண்ணே, சிங்கிய கேளுங்க. சிங்கி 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 சிங்கி. அண்ணே உங்களுக்கு 150 ஒண்ணு, 150 ஒண்ணு, 300, 300க்கு 200, 500 இருந்தாங்கண்ணா. நன்றி.
இந்தாங்க.
அண்ணனுக்கு எத்தனைண்ணே?
அது ரெண்டு எடுத்து களி நண்டு.
ஆமா 140, ஒரு 80, அப்போ ஒரு 400 இருக்கு.
140 ரூபா,
என்னண்ணே?
இதுக்கு 20 ரூபா தாங்க.
சரிதானே? இப்ப 140 80 220, அப்போ ஒரு 400.
அது 400 ரூபான்ட்டு சரியா போச்சு.
உருவி உங்க பாட்டு உருவிக்கோங்கண்ணே, என்னன்னாலும் செய்யுங்கண்ணே. அண்ணே அந்த ஒத்த சிங்கி தனியா கேளுங்கண்ணே. அண்ணே ஒத்த சிங்கிய தனியா கேளுங்க. ஏன் ஈயக்காவா?
இல்லை சேத்தையை குறி வேண்டிய தனியாக கொடுங்க.
அது யாரா கறிக்கு எடுத்துட்டு போனா போய் வாங்க. இது மூணுமா?
ஒரு 10 வைங்க, 10 வைங்க,
அண்ணே ஒண்ணு மட்டும் 100 ரூபானே. அண்ணே ஒரு பீஸ் மட்டும் 100 ரூபானே. அண்ணே ஒரு பீஸ் மட்டும் 100 ரூபானே.
10 வைங்க,
ஒன்னு 10, ஒன்னு 20, 130, 150.
60.
பட்டில ஓடலாம் நல்லா விக்கியா. 160, 170, 200, 210, 30, 240, 250, 250, 250, 250.
ஆமாம், அது கம்மியாக போகும். அந்த இறால் கம்மியாக போகும். அது ஒரு மாதிரியா இருப்பான். அது கிளி இறால், இது மணி இறால். அதான் விலை நல்லா போகும்.
அண்ணே கேள்வி உண்டா? 250. யாரு ஈயக்காவா? அண்ணே மூன்று ஆளையும் கேளுங்கண்ணே. மூன்று ஆள் எவ்வளவு கூடணும்னே? 250, 250, 250. அண்ணே 250, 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 250. கார்த்தினே, கார்த்தினா போடுங்க போடுங்கண்ணே. 250. ஆமாண்ணே 3 250. அண்ணே கேள்வி உண்டா உங்களுக்கு? 250 கேள்வி உண்டா? அண்ணே எடுத்துக்கோங்க. ஐயாக்கா 250 அப்படியா இருக்கு. வேற எது ஐயா? கொஞ்சம் இருங்கய்யா, எல்லாத்தையும் கூட்டிட்டு தான் ஐயா போவேன், நீங்க பயப்பட வேண்டாம் ஐயா.
ஏம்மா, எதை எடுத்தாலும் 100 ஏக்கா வேணுமாக்கா? எதை எடுத்தாலும், எந்த சாலை எடுத்தாலும் 100 ரூபாக்கா. அண்ணே, ஒரு சாலை பாக்கலண்ணே. எடுத்தாச்சா? கூட கொஞ்சம் எடுத்துட்டு போய் வெட்டி உள்ள வாங்கி வச்சுக்கலாம் மழை நேரத்துக்கு.
ரெண்டுக்கு 150 அடிங்க.
எத்தனைக்கு?
ரெண்டுக்கு.
இங்க வாங்க, இங்க வாங்க, அண்ணன் வந்துட்டாங்க, வாங்க. எத்தனை கிடக்கு? ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
அவ்வளவுலாம் வேண்டாம், இங்க விற்காது. சும்மா ஒரு ரெண்டு மட்டும் வேணா அடிங்க.
எதை எடுத்தாலும் 100ண்ணே, அது குறையாதுண்ணே. ரெண்டு 150 தர முடியாது. அந்த ரெண்டே எடுங்கண்ணே. முருகேசன் 200. அட்டை தாங்க.
வேண்டாம், அவ்வளோ வேண்டாம், போகாது.
அப்ப போட்டும். போங்க, போங்க, இடத்த 100 ரூபா காணாதாங்க.
எவ்வளோ வரும்? 1.5 கிலோ தான் வரும்.
ரெண்டு ரெண்டு கிலோ மீன் கிடக்கு, 100 100 ரூபா கிலோ காணாதாங்க.
1.5 கிலோ வரும் குமார். எனக்கு தெரியாது எவ்வளோ வரும். சில்லறைக்கு விற்றா எவ்வளோ வரும்?
100, 100, 100, 100.
ஆ, சரி.
எடுங்க, நல்லா போட்டோ எடுங்க.
உங்களை எடுத்து போட சட்டி நம்ம தான் வர மாட்டோம்.
எங்க தான் ஓயாம வரீங்க, நீங்க தான் வர மாட்டாங்க.
வெளியே உரிக்கிறதா?
என்ன விசிட்டிக்கு கூப்பிட்டு சத்தி கூட கூட போகணும்.
அருவாமனை சாக்கு போடணும்.
மதனம். நல்லா இருக்கும். பொரிக்கலாம், குழம்பு வைக்கலாம். எத்தனை வாங்கியிருக்கிய? சாப்பிட்டு வந்து மறுநாள் இதே மீன் வாங்குவேன். இதை சாப்பிட்டு தான் தெரியாது உள்ள ருசி. அந்த காலத்துலேயே மக்களை விற்று மருந்து வாங்கி சாப்பிடுவாங்க. பிள்ளைய விற்று வாங்கி.
மட்டமான ருசியில இதுதான்.
ஆமா. கட்டாவோட சேர்ந்தது இறால் இது.
கட்டாவோட சேர்ந்தது.
அது வெள்ளைச்சாமி இருக்கு பாரு.
ஆ, அது அதுக்கு மேலே.
அது ஒரு மாதிரி வாடை.
மோசமாக இருக்கு.
சனி ஞாயிறுக்கு ரொம்ப வேலை பார்க்குறாங்க நம்ம ஏரியா ஆளுங்க. நண்டு கருவாட்டுக்கு மட்டும் தான் சொல்லல, எல்லாத்துக்கும்.
அப்படியா? தேங்க்ஸ்ண்ணா.
நான் வச்சுதான்.
ஒரு நாலஞ்சு போடுற குழம்புல போட்டு சாப்பிட்டு பாருங்க. வை குழம்பு. குளத்துக்கு பெஸ்ட்டாக இருக்கும். வாரத்தில் இந்த நேரம் கிடைக்கும், மற்ற நேரம் கிடைக்கும். மற்ற நேரம் தேடி அலைவாங்க.
போட்டு இருக்கு, வாங்கினேன்.
10 நாள் வரைக்கும் உயிராக இருக்கும். 2 3 10 நாள் வரைக்கும் இருக்கும்.
மண்டதாமா.
என்ன போடுவோம்.
பாரு, ஃபஸ்ட்டு குவாலிட்டி.